அனைத்து tamil மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channel உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு எங்களோட வீட்டில் மதியம் என்ன சமைக்க போறேன்னு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு குத்தரிசி சோறு. குத்தரிசியில் சோறு போட்டிருக்கேன். ஏன் இதில் போட்டிருக்கேன் ரைஸ் குக்கரில் போடாமேன்னு பார்த்தா இதுதான் கஞ்சி வடித்து குடிக்க போகிறேன். அதோடு சேர்த்து மஞ்சள் போட்டு பருப்பு, மஞ்சள் போட்டு பருப்பு வேகுது. இன்னும் வெங்காயம், பச்சை மிளகா, மிளகு, சீரகம் ஒன்றுமே போடல. அடுத்ததாக பார்த்தீங்களன்னு சொன்னால் நண்டு கறி வைக்க போகிறோம். எப்படி வைக்க போகிறோன்னு பார்த்தா நல்ல வடிவாக அரைச்சு தேங்காய்ப்பு போட்டு அரைச்ச கறி வைக்க போகிறோம் நண்டில். அதோட சேர்த்து கொவ்வங்காய், கொவ்வங்காயில் ஒரு பொரியல், மற்றது பீட்ரூட், பீட்ரூட்டில் ஒரு சூப்பரான ஒரு சம்பல் செய்ய போகிறேன். இந்த பீட்ரூட்டோட சேர்த்து கத்தரிக்காய், கத்தரிக்காய் கொண்டு பொரிச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோன்னு பாருங்க. அதே மாதிரி செய்து பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸை பின்னு கொடுங்க. என்னென்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி சமைக்கிறேன்னு பாருங்க மக்களே. நண்டு அரைச்ச கறி வைக்க போகிறேன். அதோட கொவ்வங்காய் இருக்குது, கொவ்வங்காய் பொரியல், பீட்ரூட் சம்பல், தேங்காய் இருக்குது, வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இன்னும் நான் வெட்டு இல்லை. கரண்ட் அடுப்பில் சமைக்கிறதும் போது நாம் வர்ற பாடும் போதும் அது ஒரு பக்கத்தால் கொஞ்சம் நெருப்பு கூடிச்சதுண்டா அது வந்து என்ன செய்யுதுண்டா அடி பிடிக்குது, இல்லையண்டா சட்டியோட சேர்ந்து எரியுது. பெரிய விளையாட்டுகள். நான் இந்த முறை தான் புதுசாக புதுசாக சமைக்கிறதால பெரிய பிரச்சனையாக கிடக்கு. கஞ்சி இந்த மழை குளிருக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த கஞ்சியை குடிப்போம்னுட்டு வடிக்கிறேன். சோறு அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். சூப்பராக அவிஞ்சிட்டு இது வடிக்க போகிற மக்களே. பருப்புக்கு மிளகு சீரகம் எல்லாம் குத்தி போட்டு பாலும் விட்டாச்சு. இதை இறக்கி வைக்க போகிறேன்னு என்னென்னு சொன்னால் பிறகு வெங்காயம் பச்சை மிளகா ஒரேடியாக தாளிச்சிட்டு போடலாம். இந்த சட்டிக்குள்ள நல்லெண்ணெய் விட்டு வெங்காயத்தை வதக்கி எடுக்க போகிறோன்னு. என்னத்துக்குன்னா பருப்புக்கு நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக வெங்காயம் வதக்க போகிறோம். அதோட சேர்த்து கொஞ்சமாக கறிவேப்பிலை, அதோட சேர்த்து பச்சை மிளகா போட போகிறேன். பச்சை மிளகான்னு சொல்லிடலாம், இது சிவத்த மிளகா. என்னென்னு சொன்னால் இப்படி ஒரு கீறு கீறிட்டு போக போகிறேன். நான் பச்சை மிளகாய் வாங்கி வச்சா பழுத்து போச்சு. பக்கத்தில் கடை இல்லாதபடியாக அப்படியே கொஞ்சம் கூடுதலாக வாங்கி வைக்கிறது, அது பழுத்து விட்டார். அதான் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் தாளிச்சாச்சு. இதை நான் பருப்புக்குள்ளே போட போகிறேன். நல்லெண்ணெய் தானே, பிரச்சனை இல்லை. அது அப்படியே இருக்கட்டுக்கு தேங்காய் பூ வறுக்க போகிறேன். இதுக்குள்ளே போட்டு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ போடுறேன். நல்லா பொன்னிறமாக வறுக்க போகிறேன். நெருப்பை நல்லா குறைச்சி வைக்க போகிறேன். ஏனெண்டா க டப்புன்னு கருத்து போடும். இதில் வந்து இந்த சட்டிக்குள்ளே நண்டு கறிக்கு தேவையான வெங்காயம் தாளிக்க போகிறேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட போகிறேன். தேங்காய் பூ நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இதை நான் இறக்க போகிறேன். அதுக்கு தேவையான ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து உள்ளிப்பல் அதையும் அப்படியே போட்டு தேங்காய்ப்பூ ஆறணும். நாங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுக்க போகிறோம். ஒரு தக்காளி பழம் அதையும் போட்டு இதோட வதக்க போகிறோம். இந்த தக்காளி வதங்கிட்டுது. இப்போ கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆற வச்சுட்டு தான் மிக்சியில் போட்டு அடிக்கணும் நண்டுக்கு. இந்த நண்டை இதுக்குள்ளே போட்டு அடுத்தது தேவையான அளவு உப்பு. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். கொதிக்க வச்சு தண்ணி வச்சிருக்கிறேன், அப்போ ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஊற்றி கொஞ்சம் இவரை வேக விடுவோம். உரைப்பு உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூள் போடுங்க. நான் ஒரு ஒன்று ரெண்டு மூன்று, எங்களுக்கு நல்ல உரைப்பு தேவை. இப்போ இதை ஒன்றும் பிரட்ட தேவையில்லை, இப்படியே வச்சு மூடி அவிய விட போகிறேன். நல்லா அவியட்டும் இது இந்த தக்காளி பழம். இப்போ இந்த பீட்ரூட் இருக்குதானே, இந்த பீட்ரூட்டை புழிஞ்சு தண்ணி எடுக்க போகிறேன் வெளியில். ஏன்னா அப்போ தான் அந்த பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணி ஒரு மணமொண்டா கொடுக்கும், அந்த மணம் இல்லாமல் போகும். அதுக்காக புழிஞ்சிட்டு இதை இதை புரிம்பா ஒரு சட்டிக்குள்ளே போட போகிறேன். நான் அந்த கணக்க வராது, கொஞ்சம் தான் வரும். இவ்வளோ புளிஞ்சா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் தண்ணி தான் வரும். இருக்கிறேன். இந்த இதை ஒரு கிளாஸில் எடுத்து வைக்க போகிறேன். வச்சுட்டு பிறகு குடிக்கலாம். ரொட்டி சுடைக்கல அதுக்குள்ளே ஊற்றலாம். பாருங்கள், இப்படி தேங்காய் பூ மாதிரி நல்லா கலகலண்டு வந்துட்டுது. இப்போ அந்த தண்ணியை புளிஞ்சு எடுத்ததால் இதை நான் இப்போ வறுக்க போகிறேன். சாதுவாக வறுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்களா பீட்ரூட் நல்லா வறந்துட்டுது. இப்படி வறுக்கேக்கில் இந்த அடியில் தண்ணி ஒட்டாமல் இருந்தால் சரி. இந்த வரவை இப்படி வறுத்துட்டு இது இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் மணந்து பார்த்தீங்களன்னா அந்த பீட்ரூட் வாசம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருப்பேன். ரெண்டு கத்தரிக்காய் பிஞ்சு வட்டி வச்சுக்கிறேன். அதை இதுக்குள்ளே போட்டு சாதுவாக வதக்க போகிறேன். நல்லா பொரிய விடக்கூடாது, சாதுவாக வதக்க போகிறேன். இப்போ கத்தரிக்காய் ஒரு அரை அவியல் அவிஞ்சிட்டுதுல வெங்காயம் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தில் கொஞ்சம் போட போகிறோம். வெங்காயமும் கொஞ்சம் அரை அவியலாக அவியணும். பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமெண்டா உரைப்பு கொஞ்சம் கூடவா போடுங்க பச்சை மிளகா. பீட்ரூட் வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கிறபடியாக நீங்கள் பச்சை மிளகா கொஞ்சம் கூட போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் வந்து சாதுவாகத்தான் வதங்க போகுது. இப்போ இப்போ இதுக்குள்ளே இந்த பீட்ரூட்டை கொட்ட போகிறோம். பீட்ரூட்டு சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்ட போகிறோம். சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ இதுக்கு தேவையான அளவு எலுமிச்சம் பழம் புளிஞ்சு ஒரு பாதி புளி விட போகிறேன் இதுக்குள்ள. நீங்களும் அப்படி விடுங்கோ.
இப்போ பீட்ரூட் சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ அடுத்ததாக நான் இருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுறேன். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறேன். கொவ்வங்காய் வெட்டி வச்சுக்கிறேன் பாருங்க. கொவ்வங்காயை கொவ்வங்காயை இதுக்குள்ளே போட போகிறேன். இதோட சேர்த்து நாங்கள் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. இந்த கொவ்வங்காயில் மஞ்சள் எல்லாம் பிடிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி. இந்த நண்டு சட்டி மூடி இருக்கிற இந்த மூடியாலேயே இதை மூட போகிறேன். ஏனெண்டா எல்லாம் மச்ச பாத்திரங்கள் தான். அப்போ எல்லாம் ஒண்டா மூடி விடலாம். இப்போ இந்த நண்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. உப்பு காணுமோன்னு பார்க்க போகிறோம். ம் உப்பெல்லாம் நல்ல அளவு. இந்த தேங்காய் பூ அடித்து வச்சுருந்தேன் நான். அந்த தேங்காய் பூ, தக்காளி பழம், வெங்காயம் எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து நான் இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த தண்ணி இந்த மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணியை விட்டு கலக்கி இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். இப்போ இதையும் இதுக்குள்ளே ஊற்றுவோம். இந்த நண்டு கறிக்குள்ளே இந்த தேங்காய் பூ எல்லாம் எல்லா நண்டுலேயும் பிடிக்கிற மாதிரி ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டிட்டு திரும்பவும் ஒருக்கா மூடி விடுவோம் இதால். இப்போ இந்த நண்டு கறிக்க நல்லா இறுகி வந்துட்டு பார்த்தீங்களோ. இதுக்கெல்லாம் கொஞ்சம் மிளகு, மற்றது உள்ளி குத்தினான் அதுக்கு பருப்பு கறிக்கு. அதில் கொஞ்சம் இதுக்கெல்லாம் போடுறேன். அரைச்ச கறி அரைச்ச கறி தான். இதுக்கு இனி நான் புளி விட போகிறேன். இப்போ சாப்பிடணும் போல் கிடக்கு. புளி விட்டாச்சு. நீ எல்லாத்தையும் வடிவாக பிரட்டிட்டு ம் வேறு லெவலில் இருக்குது இந்த கறி. வேற மூடி விடுவோம். நண்டு கறி ரெடி ஆகிட்டேன். கொவ்வங்காய் மெல்லிய நெருப்பில் கிடந்து நல்லா அவியணும். அவிஞ்சாதான் அதோட டேஸ்ட். கொவ்வங்காய் கறியும் ரெடி ஆகிட்டுது. விருப்பம்னா சில்லி ஆயில் விடலாம். சில்லி ஆயில் இதுக்குள்ள கொஞ்சம் விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. நான் விட இல்லை, ஏன்னாண்டா இல்லாம எண்ணெய். நான் இப்படியே தான் சாப்பிட போகிறேன். நானாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க எப்படி இருக்குண்டு. சமையல் முடிஞ்சது மக்களே. இன்றைக்கு எங்கட விட்டு என்ன சாப்பாடு என்றால், முதல் தேசி பழத்தை வெட்டி இந்த பீட்ரூட் சம்பலுக்கு முதல் கொஞ்சமாக விடுவோம். கணக்க விடாதீங்க, கொஞ்சமாக விடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பீட்ரூட்டை நல்லா பிரட்டுவோம். தேசி பழம் அதில் பிடிக்கக்கூடிய மாதிரி எல்லாம் படிவாக பிரட்டிட்டு, நாங்கள் கூடுதலாக குத்தரிசி சோறு தான் காய்ச்சுறது. ஏனெண்டா நல்லா மண்டுட்டு சின்னாக்களுக்கு வெள்ளை தான் விருப்பம். இப்போ பீட்ரூட் சம்பல் பீட்ரூட் சம்பல் சம்பல் கத்திரிக்காய் பொரியலோட சேர்த்துருக்கு பாருங்க. சாதுவான பொரியல் கத்தரிக்காய். இது வந்து கொவ்வங்காய் பொரியல். கொவ்வங்காய் பொரியல். அடுத்தது பார்த்தீங்களா பருப்பு. பருப்பு அரைச்சி வச்ச நண்டுக்கறி. அரை நல்லா ஒருக்கா திருப்ப பிரட்டி போட்டு போடணும். ஏனண்டா எல்லா இடமும் குழம்பு திரளணும். அப்போ அதுக்காக அரைச்சி வச்ச அப்படியே மேலால் மெதுவாக போட்டுட்டு அப்படியே அந்த அரைச்ச கறியையும் மேலே ஊற்றிட்டு சாப்பிட்டா நாங்கள் அரைச்ச நண்டு கறி இந்த சதையை இப்படி எடுத்து இப்படி இந்த சோறுக்குள்ள போட்டு நல்லா பிரட்டி போட்டு இப்படி நல்லா குழைக்கணும். குழைச்சி போட்டு பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படியே வாய்க்குள்ள வச்சு நீங்களும் இதை வேறு செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு அப்படி இருக்கன்ட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உப்பு புளியாக கணக்காக பார்த்து போட்டிங்கன்னா எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கறிகள் எல்லாம் சூப்பராக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.